உலகமெங்கும் நமது கோவிலுடைய அருள் நிறை காட்சிகளை யூடியூப் சேனல் மூலமாக பார்த்து தன் மனதுக்குள்ளே தியானித்துக் கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் என்றும் நிறைவேறி இந்த பூவுலக வாழ்வை நீங்கள் புனிதமாக வாழ்ந்து அனுபவித்து மகிழ்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக என்னாலும் உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். தெய்வ சக்தி என்பதற்கு இலக்கணம் ஆத்மாவை வைத்துதான் நாம் சொல்ல முடியும். மன ரீதியாக பக்குவப்படாத ஒருவனால் இறை ஆற்றலை பெற முடியாது என்பதுதான் நமது மகான்கள், சித்தர்கள், யோகியர்களுடைய ஒவ்வொரு வழிகாட்டுதலும். ஏனென்றால் மனம் தேவையில்லாததையெல்லாம் பற்றி கொள்ளுகின்ற பண்பு உடையது. புறமனம் உணர்வுக்குள்ளே நிறைந்திருக்கும், நல்மனம் அறிவோடு கலந்திருக்கும், ஆழ்மனம்தான் ஆத்மாவாகவே கொலுவீற்று இருக்கும். மனம் ஒன்றுதான், செயலால் மூன்று வகையாக பிரிக்கலாம். எடுத்தவுடன் உணர்ச்சி வசப்பட்டால் அது புறமனம். அறிவோடு கலந்து நன்றும் தீதும் அறிந்து செயல்பட்டால் அது நன்மனம். அந்த அறிவோடு செயல்பட்டது கூட சரிதானா, பொருந்துமா என்பதை காலம் கடந்து உணர்வு பூர்வமாக அனுபவித்து வருவதற்கு உதவுகிற மனம்தான் ஆழ்மனமாக இருக்கும். ஆனால் மனிதன் இன்று வரை புறமனதின் வாயிலாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் கண்டது காட்சியும் கொண்டது கோலமுமாக வெந்ததையோ வேகாததையோ உண்டு இந்த உலக வாழ்வை கழிக்க வேண்டும் என்ற ஒரு வேகத்தில் தான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஏனென்றால் இந்த உலகத்தினுடைய காலச்சூழல்களும் நமது நிலைமைகளும் அப்படிப்பட்டதுதான். பணமில்லாத உலகம் உலகமே கிடையாது. ஆனால் பணத்துக்காக உழைக்க வேண்டும் என்று நினைத்தால் அந்த உழைப்பு கூடும், ஆனால் அதுக்குரிய வெகுமதிகள் குறைவுதான். இப்படிப்பட்ட பற்பல விஷயங்கள் இருக்கும் பொழுது மனிதன் அவசரப்படுகிறான், அந்த பணத்துக்காக கடன்பட்டு விடுகிறான், அவதிப்படுகிறான், அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக வேகப்படுகிறான். இது போன்ற இன்னும் பற்பல விஷயங்களில் அவனுடைய உள்ளம் பற்றி கொண்டு பல விஷயங்களில் பல குறைபாடுகளை புறமனதின் வாயிலாக செலுத்தி கொண்டே போகிறான். ஞானியர்கள் கூட ஒரு குறிப்பிட்ட காலங்களில் பக்குவப்படாமல் ஆச்சாரம் அனுஷ்டானங்களுக்கு கட்டுப்பட்டு பரந்த மனப்பான்மையை பெறாமல் வீழ்ச்சி அடைந்தவர்களும் உண்டு.
அதில் வெற்றியடைந்த ஒரு பெரிய மகான் ஆதிசங்கரர் அவர்கள். ஆதிசங்கரருடைய ஆரம்பத்தில் அவர் ஞான பக்குவத்தை ஆத்ம சித்துக்களை அடைவதற்கு முன்னால் ஒரு சில காட்சிகள் அவர்களுக்கு ஈசன் அவர்கள் காட்சி கொடுத்து அவர் மனதை பக்குவப்படுத்தினார். ஏனென்றால் ஒரு நாள் நதியில் மூழ்கி அங்கமெல்லாம் இறை அலங்காரத்தை தீட்டி அருமையான வஸ்திரத்தை மேனியில் சாத்தி புனிதமான நிலையில் வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு வேடன் ஒருவன் ஒரு மானை அடித்து தோளில் போட்டுக்கொண்டு இரத்த கரைகளோடு வந்து நின்றான். அதை பார்த்த உடனே ஆதிசங்கரருக்கு மனதில் வந்து ஒரு சிறிய பாதிப்பு, இவன் நம் பக்கத்தில் வந்து விட்டானே என்று நினைத்து உடனே அருமையாக சொன்னார், தள்ளி நில்லப்பா அப்படி என்றார். அந்த வேடன் அருமையான ஒரு வார்த்தையை சொன்னான். தள்ளி நிற்க சொன்னது என் உடலையா என் ஆத்மாவையான்னு கேட்டார். அந்த கேள்வி ஆதிசங்கரரை சிந்திக்க வைத்து விட்டது. ஆஹா, செத்த சடலம் போல் மானை தோளில் போட்டு இரத்த கரையை மேனியில் வைத்து வில்லம்போடு சுத்தமில்லாத காட்சியை கொடுத்துக்கின்ற வேடனின் வாயில் ஆன்மாவை பற்றி விளக்கம் வருகிறதே, நாம் தான் தவறு செய்து விட்டோமோ என்று நினைத்து ஆதிசங்கரர் பிரமித்து போய் நின்றார். உடனே வேடன் கேட்டான், என்னப்பா விழித்து பார்க்கிறாய்? மேனிக்குத்தானே ஆச்சாரம், உடலுக்குத்தானே ஆச்சாரம், ஆத்மாவுக்கு ஆச்சாரம் ஏது? ஆத்மாவுக்கு குலம் கிடையாது, கோத்திரம் கிடையாது, சாதி கிடையாது, மதம் கிடையாது, சாத்திரம் கிடையாது. அப்படிப்பட்ட ஆன்மாவை தாங்கியது தானே இந்த உடல். எதன் அடிப்படையில் என்னை தள்ளி நிற்க சொன்னாயின்னு கேட்டார். ஆதிசங்கரர் குனிந்து பணிந்து பாதம் பணிந்து சென்றார். அதற்கு பிறகு என்னை யார் என்று நினைத்தாயின்னு கேட்டான். சர்வேஸ்வரனாக காட்சி கொடுத்தார். ஏன்? உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆச்சார அஞ்ஞானத்தை போக்குவதற்காகத்தான் இந்த காட்சியை தந்தேன்னு சொன்னார். அப்ப எல்லா உடலுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஆன்மா புனிதமானது என்பது இங்கு விளக்கப்பட்டது. புரிகிறதா? அப்ப ஆத்மாவுக்கு அவ்வளவு பெரிய சக்தி. மனிதன் கூட தன்னுடைய ஆத்மாவை பார்ப்பதற்கு முயற்சி பண்ணுகிற பொழுதுதான் ஞானத்தை அடைகிறான். ஆனால் அந்த ஆத்மாவை எப்படி பார்ப்பது என்பதற்காக வழி கிடைக்காமல் மந்திரம் தந்திரம் போன்ற விஷயங்களிலெல்லாம் ஈடுபட்டு அந்த கைங்கரியங்களை கற்றுக்கொண்டு இருக்கும் பொழுது அதில் காசு பணம் வந்தவுடன் இதுதான் இறை தொழிலாக இருக்குமோ, இதுதான் இறைநிலையாக இருக்குமோ என்று மாயையிலே மயங்கி அவன் வழிகளில் அதுவே இறைவன் என்று மூழ்கிவிட்டான். ஆனால் அந்த நிலைகளை தாண்டி வந்த பிறகுதான் ஞானமே கிடைக்கிறது என்பதை காலங்கடந்துதான் உணர்ந்தான்.
மனிதன் தன் ஆன்மாவை பார்ப்பது எப்படி அப்படி என்பதற்கே ஒரு சில வழிமுறைகள் ஞானிகள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். மனிதனுடைய சரீரத்திலிருந்து ஒரு இன்ச்சி அகலத்திலே நம்முடைய ஜீவகாந்த சக்திகள் படர்ந்திருக்கிறது. ஜீவகாந்த சக்தினா என்னது? ஆத்ம சக்தி. எல்லா மனிதனுக்கும் மட்டுமில்லை, இவ்வுலகில் தோன்றிய 8000 ஜீவ ஜந்துக்களுக்கும் அப்படித்தான். அந்த ஆத்ம சக்தியை பக்குவப்பட்ட மனிதன் மனதால் அறிவால் ஒருங்கிணைந்து ஒரு இடத்துக்கு கொண்டு வரக்கூடிய நிலையை அடைந்தான் என்றால் அவன் பக்குவப்பட்டு வருகிறான் என்பது அர்த்தம். அதே ஜீவகாந்த சக்தியை தன்னுடைய உடலில் சகசிராரம் என்னும் தலையாயமாக இருக்கக்கூடிய ஆதாரத்தை திறந்து மூலாதாரம் வரை அந்த ஆறா என்னுன்ற ஜீவகாந்த சக்தியை இறக்கிவிட்டான் என்றால் அவனுடைய மேனியும் அவன் மனநிலைகளும் தெய்வ நிலைகளில் மாற்றம் கொடுப்பான். அப்பொழுது அவன் ஆன்மாவை ஒரு வழி நெறிப்படுத்தியிருக்கிறான் என்பது பொருளாகும். நெறிப்படுத்தியிருக்கிறான் என்பதுதான் பொருளாகும். அதற்காக ஆன்மாவை தெளிவாக்கி விட்டான் என்று நினைத்தால் அது தவறான கூற்று. ஏனென்றால் சரியான வழி அதுவல்ல, அதுக்கு அடுத்தும் ஒரு மார்க்கம் இருக்கிறது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிராரம் என்னும் 7 ஆதாரங்களையும் திறவுகோலால் திறக்கணும். எங்க இருக்கு திறவுகோல்? ஞான திறவுகோல். அந்த திறவுகோல் எங்க இருக்கு? மனதில் இருக்கிறது. அந்த ஆதார சக்தியை திறந்து ஜீவகாந்த சக்தியை உள்ளே நிறுத்தி தான் பிரமித்திருக்கக்கூடிய பிராண அலைகளை ஒவ்வொரு அங்கத்திலும் செலுத்தி ஒவ்வொரு உறுப்புகளிலும் செலுத்தி அதை பரந்த நிலையாக்கி விட்டோம் என்றால் அதுவே ஒளி, சக்தி, ஞானம். ஒளி என்னது? உள் ஒளி. உள்ளொளி என்றால் என்ன? கண்ணு தூங்குகிற பொழுது கூட காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கு கனவுல. ஆனா கண்ணை விழித்தா தான் இந்த உலகத்துல காட்சி தெரியும்னு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா தூக்கத்துல கண்ணை மூடிக்கிட்டே நம்ம கனவுல நேர நடக்கிறத மாதிரியும் பார்க்கிற மாதிரியும் ஒரு பெரிய விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கவன். அப்படி என்றால் அந்த ஒளி எங்கிருந்து வந்தது? அதன் பெயர்தான் உள் ஒளி. எங்கோ ஒரு நாள் பார்த்த ஒரு விஷயத்தை கண்களை மூடிக்கொண்டு பார்த்தாலும் நம்முடைய மன கண் முன்னால நிற்கும். அப்பொழுது தெரிந்த ஒளி எது? அதுதான் உள் ஒளி. இந்த உள் ஒளியை நிரந்தரமாக ஆக்குகிற சக்தி காஸ்மிக் ஆஃப் ரேஸ். ஆகாய மார்க்கத்திலே பிரபஞ்ச ஒளியாக படர்ந்திருக்கக்கூடிய காஸ்மிக் பவர் என்னும் ஒரு பிரபஞ்ச ஒளியை ஏதோ விழுந்து விட்டது பாருங்களப்பா. யார் அதை தொட்டது? பையங்க அதை சரிப்படுத்தி வைங்கப்பா. சிவா பையங்கள்லாம் எங்க?